வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று உன் அப்பன் உன்னை காரணத்தோடு தான் தேடி வந்திருக்கின்றேன். அதனால் நிச்சயமாக இன்று உன் அப்பன் என் வார்த்தைகளை கேட்டு உனக்கான நல்லது என்னவோ அதை நீ என்னிடத்திலிருந்து நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். என்ன நடக்கிறது என்றெல்லாம் இனி யோசிப்பதற்கு இங்கு நேரமில்லை. என்ன நடந்தாலும் அது நமக்கானதுதான் என்று நீ அதனை பெற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றிகளை நீ உறுதி செய்ய வந்து கொண்டே இருக்க வேண்டும். என்னவானது ஏதானது என்று சொல்லி என் பிள்ளை நீ வருந்தி நிற்காமல் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ ஒரு சேர பெற்றுக்கொண்டாலே அது போதும். இனி எந்த நேரமும் உனக்கான மாற்றத்தை நான் நம்பிக்கையோடு நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்லதொரு தருணத்தை இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே உனக்கு தந்திடுவேன். கந்தனை வணங்கிய பிறகு இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே சோதனை என்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. தெய்வம் உன்னை தேடி வந்த ஒவ்வொரு நொடியிலும் உனக்கான அற்புதத்தை உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுத்து விட வேண்டும் என்று நினைத்து விட்டது. அதனால் இனிமேல் எந்த சூழ்நிலையிலும் இருந்து இதிலிருந்து நீ பின்வாங்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதனை புரிந்து கொள். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி எப்பொழுதுமே உனக்கான ஒவ்வொரு சந்தோஷங்களையும் ஒரு சேர உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சரியான நேரம் வாய்க்கும் பொழுதுதான் நான் சட்டென்று அதனை முடித்து வைக்க வருகின்றேன். சரியான நேரத்தில் ஒரு விஷயத்தை பெறத்தானே வேண்டும். எதற்காக கந்தன் முடித்து வைக்க வருகிறார் என்று நினைக்கிறாயா? உன்னுடைய வெற்றியை உன் கைகளில் கொடுத்து உன்னை சந்தோஷப்பட வைக்கிறேன் நான் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு எதை கொடுத்தாலும் அதிலிருந்து நிச்சயமாக உனக்கு ஏதாவது ஒரு தெளிவு கிடைத்து கொண்டே இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் உனக்கான சந்தோஷங்கள் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும். என்ன நடந்தாலும் என் பிள்ளை, இதையெல்லாம் நீ சரியான புரிதலில் கொண்டு எந்த விஷயமாக உன் வாழ்க்கை மாறினாலும் அதையெல்லாம் எப்பொழுதும் உனக்கான நம்பிக்கையாக கொண்டு நீ நல்லபடியாக வாழ்ந்து விட்டாலே போதும். வருகின்ற நாட்களில் எல்லாம் எப்பொழுதும் உன்னுடைய மனதிற்கு நிறைவை கொடுக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றாக நடக்கும். இப்பொழுது உன்னுடைய மனது பட்ட பாடுகள் என்னவென்பதனை நீ அறியாமல் கூட இருந்திருக்கலாம். ஆனால் சில விஷயங்கள், சில இழப்புகள் நம் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது அது என்னவென்று தெரிந்தால் நிச்சயமாக அவர்களின் மனது வருந்தத்தான் செய்யும். அதனால் எதையுமே அந்தந்த இடத்தில் அப்பொழுதே சொல்லி அவர்களுக்கு கஷ்டத்தையும் சந்தோஷத்தையும் சொல்லி மெது மெதுவாக அவர்களை பக்குவப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். என் குழந்தையே, வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவமானது இங்கு எல்லோருக்கும் இருக்கும் என்று சொல்லிவிட முடியாது. ஆனால் நீ இந்த கந்தனின் குழந்தையாக இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையானது உனக்கு என்ன கொடுத்தாலுமே அதை ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவத்திற்கு நீ வந்துவிட வேண்டும். எதையும் எதிர்கொண்டு அதை உன் வாழ்க்கையாக மாற்ற வேண்டிய நிலைமைக்கு நீ நிச்சயமாக வந்துவிட வேண்டும். நான் இருந்து தருவதையெல்லாம் உன்னால் பெற முடிந்தால் இந்த வாழ்க்கையும் உனக்கான அதிசயங்கள் ஒவ்வொன்றையும் ஒரு சேர ஒட்டு மொத்தமாக உன் வாழ்க்கையில் கொடுக்கும். அப்படி நான் கொடுத்துவிட்ட பிறகும் கூட அத்தனை விஷயங்களும் அங்கு சரியாக இருக்கும் பொழுது கூட இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல துன்பங்கள் வருகிறதே என்று சொல்லி நீ வருத்தப்படாதே. இந்த தெய்வத்தின் துணை உனக்கு இருக்கும் பொழுது வாழ்க்கை ஆரம்பத்தில் பயத்தை தான் உனக்கு காண்பித்து கொடுக்கும். ஆனால் நிச்சயமாக இந்த பயமே உனக்கான மாற்றங்களை எல்லாம் ஒரு சேர கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். இதுவெல்லாமும் உனக்கானதாக நிலையாக இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்பதனையும் நிச்சயமாக ஒருவரால் புரிந்து கொள்ள முடியும். இதை சொன்னால் இவர்கள் இதனை ஏற்றுக்கொள்வார்களா மாட்டார்களா, இந்த விஷயத்தை சொன்னால் இவர்கள் அதிர்ச்சி அடைந்து விடுவார்களா என்றெல்லாம் நினைத்து எந்த ஒரு விஷயத்தையும் யாரிடத்திலும் மறைக்கக்கூடாது. நாளை இதுவே இந்த வாழ்க்கையின் மிக பெரிய துன்பமாக மாறிவிடும். நாளை இதுவே இந்த வாழ்க்கையில் மிக பெரிய வேதனையாக மாறிவிடும்.
என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று சொல்லி என் பிள்ளை நீ வருந்தினாலும் இவை எல்லாமுமே எந்த நிலையையும் உனக்கு காப்பாற்றி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பேற்பட்ட இன்னல்களுக்குள் நீ சிக்கி தவித்தாலும் உன்னுடைய தைரியம், எதையும் தாங்கிக் கொள்கின்ற உன்னுடைய மனப்பக்குவம் உன்னை அந்த சூழ்நிலையிலிருந்து மீட்டு கொண்டு வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. யாரிடத்திலும் சென்று எந்த ஒரு ஆலோசனைகளையும் கேட்க வேண்டும் என்ற அவசியமில்லை. யாரும் நமக்கு அறிவுரைகளை கொடுக்க வேண்டும் என்ற அவசியமும் உனக்கு ஒரு பொழுதும் இல்லை. உனக்கு என்ன நடக்க வேண்டுமோ அது நிச்சயமாக நல்லபடியாக நடக்கும். உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் உன்னால் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேல் அத்தனை சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் சர்வ நிச்சயமாக இனி இந்த வாழ்க்கைக்குள் வந்துவிட முடியாதபடிக்கான பேரதிசயங்களை உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னுடைய புரிதலுக்கான விடை உன் வாழ்க்கையை உனக்கு கொடுக்கும். நீ என்ன புரிந்திருக்கிறாய் என்பது நீ வாழ்கின்ற வாழ்க்கையை வைத்தே மற்றவர்கள் உன்னை எளிதாக எடை போட்டு விடுவார்கள் என்பதனை புரிந்து கொள். நல்லதை நினைத்து நல்ல விஷயங்களை இந்த வாழ்க்கையில் அடைய நினைக்கின்ற ஒவ்வொருவருக்கும் எப்பொழுதும் வெற்றி என்ற ஒன்று தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கும். இந்த வாழ்க்கையும் அவர்களுக்கான மனநிறைவை எப்பொழுதும் தந்து கொண்டே இருக்கும். என்ன நடந்தாலும் எதற்கெடுத்தாலும் வருந்தி விடாமல் உன்னை சூழ்ந்து வருகின்ற உண்மைகளை எப்பொழுதும் நீ புரிந்து கொள்ள தயாராக இருந்துவிடு. இனி என்ன நடந்தாலும் இவை அத்தனையும் உனக்கு நிச்சயமாக மிகுந்த மனநிறைவை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். வேண்டிவிடாத விஷயங்கள் கூட இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கிறது என்றால் நிச்சயமாக இவையெல்லாம் என்றும் என்றென்றும் உன்னை பக்குவப்படுத்தி கொண்டே இருக்கும். உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற விஷயங்களை எல்லாம் எடுத்து வெளியே எறிந்துவிட்டு உனக்கு நல்ல விஷயங்களை நிச்சயமாக அனுபவித்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இதுவரையிலும் நீ உனக்காக என்னிடத்தில் எதுவும் கேட்டதில்லை. ஆனால் இனிமேல் அப்படி இருக்காமல் மற்றவர்களுக்காக வேண்டியது எல்லாம் போதும். அவரவர்களுக்கு வாழ்க்கை இருக்கின்றது, அவரவர்களுக்கும் வேண்டுதல் இருக்கின்றது. உனக்காக வேண்டுதல் வைக்க இங்கு யாரும் இல்லை என்பதனை புரிந்து கொண்டு உனக்கு என்ன வேண்டுமோ அதை இந்த கந்தனின் முன்னால் நீ உறுதியாக வைத்துவிடு.
நிச்சயமாக உனக்கு நல்லதே நடக்கும். இந்த நாளில் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன்னை சூழ்ந்து வருகின்ற அத்தனை சந்தோஷங்களும் நிச்சயமாக என்றும் உன்னை பக்குவப்படுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னாலும் இந்த கந்தனின் அருளால் உன் வாழ்க்கையின் வெற்றியின் மலைதான். நீ ஆசைப்பட்டதை விட உனக்கு சிறப்பாகவே அத்தனை விஷயங்களும் நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இனிமேலும் நீ நல்லபடியாக வாழத்தான் போகின்றாய். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.